இல்லை, எடப்பாடி பழனிசாமிக்கு பாஜக கூட்டணிக்கு போனதற்கு பின்பு இரண்டு ஆதாயம் அவருக்கு இருக்கு. ஒன்று என்னன்னா, தன் மீது விசாரணை அமைப்புகள் இனி நெருங்காது. ஈரோடு ராமலிங்கம் வீட்டுக்குள்ள வந்தது மாதிரியே வேறு சில அமைச்சர்கள் வீடுகளுக்கு ரைடு போறது மாதிரியே இனி தன் சார்ந்து வந்து இந்த மாதிரியான அமலாக்கத்துறை போன்ற வருமான வரித்துறை போன்ற விசாரணை அமைப்புகள் தன் மீது பாயாது என்கிற ஒரு நிம்மதியோட நிக்காம அது இனி திமுக மேல பாயும் அப்படிங்கிறப்ப அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, நம்ம பக்கம் வரமாட்டாங்கிறதுனாலயே அவருக்கு ஒரு தைரியம் துளிர் விட்டு விட்டது அவருக்கு. அதனாலதான் அவர் என்ன செய்யறாருன்னா, ரொம்ப கேஷுவலா வந்து நீங்க எதுக்காக போறீங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா கடந்த முறை இவர் டெல்லிக்கு போனப்ப அமித்ஷாவை பார்ப்பதற்கு ரகசியமாக போனதாக அவராக நினைத்து கொண்டார். அதுல ரகசியமே இல்லை, அது பகிரங்கமாக சட்டப்பேரவையில வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் முன்கூட்டியே வேற சொல்லிட்டார், விமானம் ஏறும்போது சொல்லிட்டாரு. ஆனாலும் அவர் என்ன சொன்னாரு, யாருக்குமே தெரியாது, பூனை கண்ணை மூடிக்கொண்டால் வந்து உலகம் இருன்ற மாதிரி அவர் மறைத்தார். அவர் அது மாதிரி வந்து நிதி ஆயோக் கூட்டத்துக்கு நீங்க போறீங்கிறார். தன்னை போலவே பிறரை வந்து நினைக்கக்கூடிய ஒரு சுவாபம் உடையவராக அவர் இருக்கிறார்.